ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்றைய நல்ல தினத்தில் மிகுந்த பக்தியோடு என்னுடைய வேலை தொடக்கூடிய புண்ணியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. கூடவே இரண்டு நல்ல செய்திகளும் உன்னுடைய செவி வந்து சேரும் பாக்கியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நீ கேட்கப் போகும் அந்த இரண்டு நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. எந்த விஷயத்தில் நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் இனி உனக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை காட்டிலும் நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்றுதான் நீ ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய நியாயமான ஆசை என்ன என்று எனக்கு அப்படியே புரிகின்றது என் குழந்தையே. அளவுக்கு அதிகமான ஆசையை எப்பொழுதும் நீ வைத்தது கிடையாது. பிறருக்கு எப்பொழுதும் அஞ்சியும் வாழாமல் கெஞ்சியும் வாழாமல் உனக்கான வாழ்க்கையை நீ உண்மையாய் நேர்மையாய் வாழ வேண்டும் என்று தான் நினைக்கின்றாய். இப்படி உன்னுடைய எண்ணங்களும் நினைவுகளும் தூய்மையாக இருக்கின்ற பட்சத்தில் நானும் உன்னுடன் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நீ எதிர்பார்த்ததிற்கும் நீ என்னிடம் கேட்டாத செல்வங்களையும் உனக்கு கொடுத்து எல்லா வளங்களையும் சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் உன் வாழ்வில் நான் நிரம்பிட வழி செய்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலைகளில் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் நீ தவித்தபடி இருந்தாய், குழம்பிக் கொண்டு இருந்தாய். உனக்கு ஒரு தெளிவை நான் கொடுத்திருக்கின்றேன். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கை கற்றுக் கொடுத்திருக்கின்றது உனக்கு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் இந்த கலியுகத்தில் அதிகமாக இருக்கின்றார்கள். உன்னுடைய துயரத்தை நினைத்து அழுவதை விட இனி என்ன செய்யலாம் என்று கண்களை துடைத்து யோசிப்பதில் தான் அர்த்தம் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, என்னதான் வாழ்க்கை உன்னை அழ வைத்து கொண்டு இருந்தாலும் நீ சிரித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். உன்னுடைய இயல்பு அதுவாக மாறினால் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எப்பொழுதும் கோபப்படுபவர்களிடம் வெற்றி நெருங்குவது கிடையாது. கோபத்திலும் நிதானத்தை கடைபிடிப்பவனிடம் வெற்றி அருகில் வருகின்றது. இப்படி தேவையில்லாத கோபங்களை எல்லாம் இன்றைய தினத்திலிருந்து விட்டு விடுவேன் என்று ஒரு முடிவை எடுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பம் நிறைந்ததாக மாறும். என் அன்பு குழந்தையே, கற்றதை மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டதை மறந்துவிடக்கூடாது. சில அனுபவங்களை உன் மனதில் நீ ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். அந்த அனுபவங்களை உன் வாழ்நாள் முழுக்க நீ பயன்படுத்தி கொண்டும் இருக்க வேண்டும். துணியாத வரைக்கும் தான் இந்த வாழ்க்கை நமக்கு பயத்தை காட்டும். துணிந்தால் இந்த வாழ்க்கை நமக்கு வழியை காட்டும். நீ துணிந்து வாழ். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பான். அதனால் எதை நினைத்தும் நீ கலங்காமல் இரு.
நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது நாம் அதிகரித்து கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை. அந்த இடத்தில்தான் நிதானமாக இருந்து அந்த பிரச்சனையை கடந்து வர வேண்டும். வாழ்க்கையில் யாருமே இல்லாமல் தனியாக நிற்கின்றோமே என்ற எண்ணம் வேண்டாம். இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கின்றது என்று தைரியம்தான் உனக்குள் இருக்க வேண்டும். அழுகை உன் கண்களை ஆர்ப்பரித்து கொண்டு நீர்வீழ்ச்சியாய் கொட்டும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான அருளையும் நான் பொழிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமான விஷயங்களை எல்லாம் உன் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வந்து ஆனந்த கண்ணீராக அது மாறும் வரை நான் ஓய மாட்டேன். இதயத்தில் இடி விழுந்தது போல உனக்கு வலியை ஏற்படுத்துகின்றதா சில விஷயங்கள்? அந்த விஷயத்தில் நான் மாற்றத்தை கொடுப்பேன். அதே விஷயம் உனக்கு இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல மாற்றங்களை நான் உன் வாழ்வில் தருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.